හැබැයි මේ සුවපත් සමාජය සුවපත් කිරීමේ කාර්යභාරය, ඒ කාර්යභාරය ඉතා කුඩා කොටසක් තමයි රාජ්‍යයකට පැවරෙන්නේ. මා හිතනවා මේ සමාජය සුවපත් කිරීමේ කාර්යභාරයේදී විශාලතම පංගුව පැවරෙන්නේ අපේ ආගමික සංස්ථාවන්ට, අපේ හාමුදුරුවන් වහන්සේ ඔබ වහන්සේලාට.
சரிவடைந்துள்ள சமுதாயத்தை சீர்படுத்துவதில் மகா சங்கத்தினருக்கு பெரும் பங்கு உள்ளது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். சமூக மறுமலர்ச்சியை கொண்டு வருவதில் மகா சங்கத்தினருக்கு முக்கிய பங்கு உண்டு என்று சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி, கடந்த காலங்களில் அரசுக்கு சவால் விடப்பட்ட போதெல்லாம் அதற்கு எதிராக முன்வந்தது மகா சங்கத்தினரே என்றும் குறிப்பிட்டுள்ளார். கண்டியில் இடம்பெற்ற சமய நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார்.
අපේ නාරම්පනාවේ ආනන්ද නායක අනුනායක හාමුදුරන් වහන්සේ වගේ යතිවරන් වහන්සේලා දහස් ගණනක් අවශ්‍ය වෙන යුගයක්.
ஆயிரக்கணக்கான ஆன்மீக தலைவர்கள் தேவைப்படும் ஒரு யுகம் இது. வீழ்ச்சியடைந்த நாட்டின் பொருளாதாரத்தை மீண்டும் கட்டியெழுப்புவதோடு அனைத்து வகையிலும் சரிவடைந்துள்ள சமூகத்தை சீர்படுத்தும் பொறுப்பையும் அரசாங்கம் ஏற்றுக்கொண்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். போதைப்பொருள் கடத்தல் மற்றும் துப்பாக்கி வன்முறையால் சமூகத்தை பாரிய அழிவுக்கு இட்டுச் சென்ற பாதாள ஆட்சியை முடிவுக்கு கொண்டுவர அரசாங்கம் எடுத்த நடவடிக்கைகளை ஒருபோதும் மாற்றியமைக்கப் போவதில்லை என்றும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். நாட்டிலிருந்து போதைப்பொருள் அச்சுறுத்தலை ஒழிப்பதற்கான தேசிய செயற்பாட்டை ஆரம்பிப்பதே அரசாங்கத்தின் நோக்கம் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். வீழ்ச்சி அடைந்த பொருளாதாரத்தை எமக்கு மீண்டும் கட்டியெழுப்ப முடியும். ஆனால் ஒரு சமூகம் பெரும் அழிவை சந்திக்கும் போது அந்த சமூகத்தை மீண்டும் கட்டியெழுப்புவது கடினம். சுற்றுலாத்துறையை ஊக்குவிக்கும் போது நாட்டிற்கு தீங்கு விளைவிக்கும் எதையும் செய்யக்கூடாது என்பது அரசாங்கத்தின் கொள்கை என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நாட்டின் வரலாற்று பாரம்பரியம், இயற்கை அழகு, வனவிலங்கு பகுதிகள் மற்றும் இலங்கை மக்களின் விருந்தோம்பலுக்கு உலகளாவிய பாராட்டு போன்ற காரணிகளின் அடிப்படையில் சுற்றுலாத்துறையை உருவாக்குவதே அரசாங்கத்தின் குறிக்கோள். நமது சமூகம் பல வழிகளிலும் சரிந்துவிட்டது. மற்றவர்களின் துன்பங்களுக்கு அனுதாபம் இல்லாத இரக்கமற்ற மக்களாக நாம் மாறிவிட்டோம். சேகரித்துள்ள செல்வமும் அதிகாரமும் நன்மை தீமைகளை அளவிடுவதற்கான அளவுகோள்களாக மாறிவிட்டன. எனவே நமது சமூகத்திற்கு ஒரு சிறந்த ஒழுக்க கட்டமைப்பு தேவை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
අපි සෑම දෙනාටම දැනුම් දෙනවා. ලොල්ලුණු අයටයි විකුණන අයටයි ඉවත් වෙනු. ලොල්ලුණු අය ඉවත් වෙනු. විකුණන අය ඉවත් වෙනු. ඒ සඳහා මේ සමාජයම අවදි විය යුතු තිබෙනවා. ඒ නිසා මම හිතනවා අදත් අපිට තියෙන මහා ජාතික ව්‍යායාමයක් මේ මත්ද්‍රව්‍ය වලට ලොල්ලුණු විකුණන අය ඉවත් වෙනු.